கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணன் இந்த உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டியவர், வாழ்வியலாம் கீதையை நம் அனைவருக்கும் அருளியவர். கீதை வழி சென்றால் அந்த பாதை சரியாக இருக்கும் என்பதை நமக்கு உணர்த்தியவர். அதனால் கிருஷ்ணனின் பிறந்த நாளாக இன்று இந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு கோபாலபுரத்தின் கோபாலை தரிசிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் நேற்று ஒன்று சொல்லியிருந்தேன். முருகன் மாநாடு பழனியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. உண்மையிலேயே மத, ஜாதி, இன பாகுபாடு பார்க்கவில்லை என்றால் இன்று காலை நமது மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களிடமிருந்து கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை நான் எதிர்பார்த்தேன். தமிழக மக்களும் எதிர்பார்த்தார்கள். அப்படி என்றால் வேறுபாடு பார்க்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். வேறுபாடு பார்க்கவில்லை என்றால் திறந்த மனதோடு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நம்பிக்கைகள் வேறு. ஆனால் முதல்வராக இருக்கும் பொழுது மற்றவர்களின் தனது நம்பிக்கைக்கு மதிப்பளிப்பதை விட பிறரின் நம்பிக்கைக்கு மதிப்பு மதிப்பளிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஆனால் இப்பொழுது வரை நமக்கு அந்த வாழ்த்துக்களை அவர் தெரிவிக்கல. அவர் வாழ்த்து தெரிவிக்கலன்னா உடனே நமக்கெல்லாம் பிரச்சனைன்னு இல்லை, இறைவனின் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆனால் ஒரு முதல்வரிடமிருந்து நாம் அதை எதிர்பார்க்கிறோம் என்பது எனது கருத்து.
ஆறு மாதம் ஆகுது, ஆனா இன்னும் பதவி கொடுக்கல அப்படின்னு விஜயதாரணி ஒரு கட்சியில
சகோதரி விஜயதரணியை வந்து ஒரு கட்சியில் இணைந்தவுடன் அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது ஆஹ் இயல்புதான். ஏன்னா அவ ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அங்கீகாரத்தை அந்த கட்சி கொடுக்கும். கட்சியில் சில நேரங்களில் உடனே சில அங்கீகாரங்கள் கிடைத்துவிடும், சில நேரங்களில் சில காலதாமதம் ஆகலாம். காலதாமதம் என்று நான் சொல்ல மாட்டேன், சில காலங்கள் ஆகலாம். ஆஹ் அதனால சகோதரி விஜயதரணி நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் ஆஹ் நாங்கள் எங்களுக்கு எல்லோரும் சொல்லிக் கொடுத்திருப்பது நாடு முதல், கட்சி இரண்டாவது, சுயம் மூன்றாவது. ஆக எல்லோருக்குமே அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும் என்பது, அதுவும் பெண்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும். அதனால
நேத்து பொதுக்கூட்டத்துல நேத்து
பழனியில் வந்து நடைபெற்ற அந்த முருகன் மாநாட்டுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் வந்து எதிர்.
கலைஞர் வீட்டு முன்னாலே இதை சொல்றது ஆஹ் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா காலங்காலமா இதை மக்கள் கோரிக்கையாக வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை முதலமைச்சரிடமிருந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று மாநாட்டை துவங்கி வைக்கும் போது காணொலியில் தான், நேரா போல, நேரா போயிருக்கணும். ஏன்னா முருகன் உடனே நேரா போக மாட்டார் அவரு. அதனால நேராக போகாமல் காணொலியில் சொல்லும் பொழுது ஒன்றை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், நான் ஜாதி மத இன உணர்வுகளுக்கு வேற்றுமை பார்ப்பதில்லை என்று, அப்படி என்றால் இந்து மதத்தை வேற்றுமையாக பார்க்கவில்லை என்றால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி சொல்லியிருக்க வேணும். அவர் தனக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மற்றவர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிப்பதுதான் ஒரு முதல்வரின் பழக்கமாக இருக்க வேண்டும். ஆக இது இன்னும் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்பது வாழ்த்து, அந்த வாழ்த்து கிடைச்ச பிறந்தான் நம்மளாம் மகிழ்ச்சியா இருப்போம் என்பது இல்லை. கிருஷ்ணனை கும்பிட்ட உடனே நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைத்து விடுகிறது. ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் என்ற வகையில் தமிழக மக்கள் அதை எதிர்பார்ப்பதில் தவறில்லை, எதிர்பார்க்கிறார்கள் என்பது எனது கருத்து. வேற என்ன கேட்கணும்?
நேற்று நடை சமீபத்தில் நடைபெற்ற முடிந்த பழனி ஆண்டவர் மாநாட்டு
சொற்பொழிவுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அவர் அவர்களுக்கு ஒரு அவர்கள் அவர்களுக்கு என்று அவரவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்கும் பேசுறதுல.
அந்த கட்சியில இருக்கீங்க, ஒரு மூத்த தலைவர், நீங்களும் அந்த மேடையில கூட இருந்திருக்கீங்க. நீங்களும் அந்த மேடையில இருந்திருக்கீங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் கட்சியை குறிப்பிடுறது வந்து
ஆஹ் நான் மேடையில இருக்கேன், கட்சியிலேயே நான் தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் அவரவர்களுக்கு ஒரு பாணி இருக்கணும். அது அவர் இல்ல, அது அது அதான் சொல்ற, அவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்குது.
பொதுவெளியில அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது சரியா?
அதை நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா சரி. ஆஹ் என்னை பொறுத்த மட்டில் நான் என்ன பேசினேன் அப்படின்றது வேணா சொல்லலாம். அது எங்க அவரு பாஜகவின் மாநில தலைவர், அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா பரவாயில்ல. அவரவர்களுக்கு ஒரு பாணி இருக்கும், அது அவரோட பாணி என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆஹ் என்னை பொறுத்த மட்டில் ஆஹ் தலைவர்களுக்கு என்ன மரியாதையோ சொல்ல விரும்பவில்லை.
நீங்க வந்து திமுகவை ஆட்சியில இருந்து இறக்கணும்னு சொல்றீங்க. ஆனா திரு ரஜினிகாந்த் பேசும்போது ஆஹ் இது வந்து ஆலமரம், எந்த புயலாலும் வந்து அசைக்க முடியாதுன்னு சொல்றாரு திமுக.
ஆஹ் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க தெலுங்கானால. தெலுங்கானா ஆலமரத்துக்கு ஆலமரம்னு சொன்னாங்க. அந்த ஆலமரமே சாஞ்சுதான் போச்சு. ஆந்திரால இன்னொரு ஆலமரம் சாஞ்சு போச்சு. அதனால அரசியல்ல வந்து ஆலமரம் இது அசைக்கவே முடியாது, விழுதுகள் உள்ள மரம் இது விழவே விழாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதை விட விழுதுகளை கொண்டு ஆலமரமாக மல மற்ற கட்சிகள் வந்து கொண்டிருக்கலாம். சகோதரர் ரஜினிகாந்த் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார், சுனாமியை உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. ஆஹ் அதாவது அவர் சொன்னதை சன் டிவி தம்பிங்க எடுத்தீங்களான்னு தெரியல, பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், கோபாலபுரத்துல போயிட்டு.
அதான் சொன்ன, கோபாலபுரத்து கோபாலை நான் கும்பிட்டு விட்டு வந்து விட்டேன். ஆஹ் இதுதான் ஜனநாயகம். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வீட்டு முன்னாலே நின்று அவர்களை விமர்சனம் செய்யும் அளவிற்கு பாரத தேசத்தில் ஜனநாயகம் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். இதே வீட்டுல இருந்து பூஜைக்கு பொருட்கள் போனதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த வீட்டுக்காரங்க சாமி கும்பிடுறதை நான் பார்த்துக் கொண்டிருக்கேன். அதுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனா எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அண்ணன் ஸ்டாலின் குடும்பத்தின் நம்பிக்கையை மதிக்கும் அளவிற்கு நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு மக்களின் மதிக்கும் நம்பிக்கையை மதிக்க மாட்டேன் என்பது எனது கருத்து. நன்றி தம்பிங்களா எல்லாருக்கும். முதலில் கிருஷ்ண ஜெயந்தி.